Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கான வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்துட்டு மீஷோவில் வந்துட்டு நிறையா திங்ஸ் ஆர்டர் போட்டிருக்கிறேன். அதோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு கீழே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை மட்டும் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு மாமாவுக்கு தான் ஷர்ட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். ஸோ ரொம்பவே லோ பட்ஜெட்டில் தான் நான் போட்டிருந்தேன். இதோட ரேட்டு, இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதோட ப்ரைஸ் வந்துட்டு 294 ரூபா தான் இதோட ப்ரைஸு. இந்த ஷர்ட்டோட ப்ரைஸ் வந்துட்டு 294 ரூபா தான் அந்த ஷர்ட்டோட ப்ரைஸு.
சேம் அந்த பிக்சரில் உள்ள கலரே தான் அப்படியே கொடுத்துருந்தாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமுமே இல்லை.
இங்கிட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். Black with white light colour நான் ஆர்டர் போட்டது. ஷர்ட்டு வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, கிளாத்துமே நல்லா இருக்குது பாருங்கள். எல் சைஸு இது. அவங்களுக்கு வந்து எக்ஸல், இது எக்ஸல் வந்து அவங்களுக்கு எக்ஸல் தான் செட் ஆகும். ஸோ நான் போட்டிருக்கிறது வந்து எக்ஸல் தான் போட்டேன். பாருங்கள், ஷர்ட்டு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. மீஷோவில் தான் ஆர்டர் போட்டேன். அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இதுவும் மீஷோவில் ஆர்டர் போட்டது தான். எல்லாமே வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டது தான் நான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்பல் தான் போட்டேன். எனக்கு வந்துட்டு வெளியில் போனால், எங்கேயாச்சும் வெளியில் போனோம் அப்படின்னா ஹீல்ஸோடு போட்டோம்னா ரொம்ப, நான் சும்மாவே ஹைட்டாக இருப்பேன், இதில் ஹீல்ஸ் செப்பல் போட்டோம்னா ரொம்ப ஹைட்டாக இருப்பேன். அதனால் வந்துட்டு வெளியில் போகிறதுக்காக நான் இந்த செப்பல் நான் போட்டிருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே ரேட்டு கம்மி தான், 192 ரூபா தான் அந்த செப்பலோட ரேட்டு. 192 ரூபாயா? ஆமாம், 199 ரூபா. அவங்க ஷிப்பிங் சார்ஜ் சேர்த்து நமக்கு வந்துட்டு 209 ரூபாய்க்கு கொடுத்தாங்க அந்த செப்பல். ஆனால் இதோட ப்ரைஸ் வந்து 199 ரூபா தான். இந்த போட்டிருக்கு பாருங்கள்.
இதில் போட்டிருக்குது, இதை போட்டிருக்கு பார்த்தீங்களா? மேலே வந்து 199 ரூபா போட்டிருக்குது. நீங்கள் மீஷோவில் போய் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த செப்பல் வந்துட்டு ஹீல்ஸ் இல்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, ஃபேட்டாக இருக்குது. அதனால தான் இதை நான் ஆர்டர் போட்டேன். வெளியில் போகணுன்னா நம்ம போட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறதுக்காகவே நான் அந்த செப்பல் வந்து ஆர்டர் போட்டேன். ரொம்ப ஸ்டைலாகவும் நல்லா இருந்தது, அதனால ஆர்டர் போட்டேன். அடுத்து அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம என்ன வாங்கினோம் அப்படின்னா பர்பிளில் தான். பர்பிளில் வந்துட்டு குட் வெப்ஸோட பிரைட்டனிங் க்ரீம் அது. பீல் ஆஃப் மாஸ்க்குன்னு போட்டிருக்கு பாருங்கள். இது வந்துட்டு நம்ம ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். மாஸ்க் மாதிரி போட்டு நம்ம அதை எடுத்துடணும். நான் இன்னும் யூஸ் பண்ணலை, யூஸ் பண்ணிவிட்டு நான் வீடியோ போடுறேன், உண்மையிலேயே எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அடுத்து வந்து ட்ரெஸ்ஸு ஒன்று எடுத்தேன் எனக்கு. இது வந்து எனக்குரிய ட்ரெஸ்ஸு தான். நான் வந்து ஆர்டர் போட்டிருந்தேன் மீஷோவில் பார்த்துட்டு ரொம்பவே நல்லா இருக்குது. எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் தான் இந்த ட்ரெஸ்ஸு கொடுத்துருந்தாங்க. இது கூட பேண்ட்டு ஷாலு கொடுத்துருந்தாங்க. அந்த ஷாலு உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளோட நார்மல் ஷாலையே போட்டுக்கலாம். ஆனால் வந்து ட்ரெஸ்ஸு ரொம்பவே நல்லா இருக்குது. நான் இப்போ தான் ஸ்டிச் பண்ணி கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். இன்னும் நான் வந்து வேர் பண்ணலை. வேர் பண்ணதுக்கப்புறம் நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பேண்ட்டு வந்து sandal colour, top maroon colour. Pant வந்து நமக்கு பட்டியாலா டைப் மாடலில் தான் கொடுத்துருந்தாங்க. நம்ம தேவையான அளவு ஸ்டிச் பண்ணிக்கலாம், நம்மளோட வெயிட்டை பொறுத்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லா இருந்தது. ஷால் வந்துட்டு ஒன் சைடு போடுற மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஷாலு நல்லா லென்த்தாகவே இருந்தது. அந்த ஷாலு ஒரு சில பேருக்கு பிடிக்காது, பிடிக்காதுன்னு உள்ளவங்க வந்துட்டு இதான் ஷாலு. பிடிக்கல அப்படின்னா நம்மளோட ஷாலையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஷால் ஆனால் நல்லா தான் இருந்தது. போட விருப்பம் உள்ளவங்க ஒன் சைடு போட்டுக்கலாம்.
சாண்டல் கலர் ஷால் இருந்தது அப்படின்னா அதை வேர் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
அப்படி இல்லைன்னா அப்படின்னா நம்ம நார்மல் ஷாலையே போட்டாவே நல்லா தான் இருக்கும்.
ஓகே,
நான் வந்துட்டு என்னோடய நார்மல் ஷாலை தான் போட்டுப்பேன்.
நான் வாங்கின பர்ச்சேஸ் அவ்வளோதான். நல்லா இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.